எடுக்கிறீங்க பொறுப்பு யாரு கவர்மெண்ட் தான் பொறுப்பு முதலாம் படிச்சுட்டு ஆண்டு படிச்சிட்டு யூனிவர்சிட்டி கடைசியா வேலையில்லா பட்டதாரி சங்கத்துக்குள்ள ஒரு அஞ்சு வருஷம் இருந்து இப்படியே எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி நாற்பது வயசுக்கு பிறகு கூட எங்களுக்கு வேலை கிடைக்காது இப்படியோ நாங்க எடுக்கிறதா இருந்தா கிடையாது வாழ்க்கையை நாசமாக்குறத தயவு செஞ்சு இனி இந்த

நடக்குது நான் ஒரு டிகிரி ஹோல்டர் இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சுட்டு நான் இன்னைக்கு இந்த மாவா வியாபாரம் செஞ்சுட்டு தெரியுறேன் நான் ஒரு ஒரு மனவேதனையோட தனியா வந்திருக்கேன் இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல எனக்கு வேலை வேணும் இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க இங்க கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளவு காலமா எக்ஸாம் எழுதி எழுது எழுதி ஃபெயில் பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு இது வரைக்கும் வேலை இல்லை ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கோல் பண்றாங்க ரெண்டு பேருக்கும் வேலை கொடுக்குறாங்க அப்ப நாங்க இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போறது ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்சேன் எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுவளுக்கும் ஒன்றா சேர்ந்த எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்றது எங்களுக்கு படிப்பு அந்த ஃபீல்ட விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது மைண்ட்ல படிக்கவே இயலாது எங்களுக்கு இன்னைக்கு வேலை வேணும் இல்லையா நான் இனி இந்த இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் யாவது செஞ்சு தெரிய போறேன் இனி எந்த ஒரு காலத்திலயும் இளைஞர் டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க இந்த ஆர்ட்ஸ் படிச்சுட்டு இந்த வேலை இல்லாம நான் இந்த மாதா வியாபாரம் செஞ்சு தெரியுற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி வேணாம் இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடிச்ச எனக்கு இந்த கௌரவமான ஒரு கௌரவமான இந்த டிகிரியை முடிச்ச எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலையோட தாங்கன்னு சொல்லிதான் இந்த ஆளுநர் ஆஃபீஸ் முன்னுக்கும் நான் வந்து நிக்கிறேன் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க